ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. கீவேர்ட் செட் பண்ணுறது, அதாவது நம்மளோட சேனலுக்கோ இல்லை நம்மளோட ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அந்த வீடியோவுக்கு கீவேர்டு வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் பார்க்க போகிறோம். இந்த கீவேர்டு அப்படிங்கிறது வந்து நம்மளோட சேனல் சர்ச் பண்ணி எடுக்கும்போது வந்தாலும் இல்லை நம்மளோட வீடியோவோட கண்டென்ட் எது ரிலேட்டடாக இருக்குதோ அதை பொறுத்து மக்கள் வந்து நம்மளோட கீவேர்டை வச்சு தான் நம்மளோட சேனலோட வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்மளோட சேனலுக்கு கீவேர்டு எப்படி செட் பண்ணுறது, எனக்கு எந்த கீவேர்டு வந்து செட் பண்ணனே தெரியாது, கீவேர்டுனால என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு ட்ரிக்கு தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோரில் நம்மளோட மொபைலு இந்த நான் உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. You tool அப்படின்னு சொல்லி video grow and increase subscriber இந்த டூலை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன். இந்த டூலை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நம்ம ரெண்டு டைப் ஆஃப் செட்டிங் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். கீவேர்ட் செட்டிங், அதாவது நம்மளோட ஹோல் சேனல் மொத்தமாக நம்ம சேனலோட கண்டென்ட் எது ரிலேட்டடாக இருக்கோ அதுக்கு நம்ம வந்து கீவேர்ட் செட் பண்ணணும். இப்போ ஃபேமஸாக இருக்கக்கூடிய, இப்போ நான் வந்து வெயிட் லாஸ் சேனல் வச்சுருக்கிறேன் அப்படின்னா அதில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய இல்லை நம்மளுக்கு முன்னாடி வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சேனல் யூடியூபர்ஸ் வந்து என்ன கீவேர்டு வந்து அவங்க சேனலுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சின்ன சின்ன யூடியூபர் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய யூடியூபருக்குலாம் தெரியாது. என்ன நமக்கு ஓப்பனாக தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன டைட்டில் வச்சுருக்காங்க, தம்ப்லைன் வச்சுருக்காங்க, டிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்க என்ன கீவேர்டு வந்து அவங்களோட சேனலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியாதா? அதை நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற இன்றைக்கான வீடியோ. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோக்கு இப்போ நான் ஒரு வீடியோ வெயிட் லாஸ் சம்மந்தமாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு நான் என்ன கீவேர்டு வந்து செட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஐடியா இல்லை. அப்போ நான் ஒரு வீடியோக்கு ஒவ்வொரு வீடியோக்கும் நான் எப்படி கீவேர்டு செட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு நம்ம ஒயிட் டூல் அப்படிங்கிற இந்த டூல் அந்த ஆப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த ஆப்பை நான் எப்படி யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது இப்படி தான் நம்ம அந்த ஆப் இருக்கும். நம்ம இந்த இடத்துல ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல், அதாவது நம்ம கண்டென்ட் ரிலேட்டடாக ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனலை வந்து சூஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து என்னோடய வெயிட் லாஸ் யூடியூப் சேனல் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் சூஸ் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து உங்களோட கேட்டகரி வைஸ் இருக்கக்கூடிய பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய சேனலோட யூஆர்எல்லை காப்பி பண்ணிக்கணும். எப்படி காப்பி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்மளோட சேனலில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒய்டி ஸ்டூலை நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து யூஆர்எல் கேட்கும்.
URL கேட்குதா? என்டர் வீடியோ சேனல் URL கேட்குது. இதில் நீங்கள் யாரோட சேனலில் உள்ள கீவேர்டு எடுத்து வைக்க போகிறீங்களோ அவங்களோட சேனலோட URL copy பண்ணணும். எப்படி காப்பி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னோட சேனலை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் உங்களுக்கு யாரோட சேனலில் உள்ள கீவேர்டு தேவையோ அவங்களோட சேனலை எடுத்து யூடியூப்பில் எடுத்துக்கோங்க. இதில் சைடில் கார்னரில் ஒரு 3 டாட் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஷேரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா காப்பி லிங்க் வரும். இந்த காப்பி லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த சேனலோட URL வந்து நமக்கு காப்பி ஆயிரும். இப்போ நம்ம அந்த ஒயிட் டூல் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துட்டு அந்த URL paste பண்ணிட்டு இந்த கோ அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தாச்சு. இப்போ கொடுத்த உடனே அவங்களோட சேனல் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. பாருங்க, அவங்க வச்சிருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன், அவங்களோட சேனலில் எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, அது எல்லா டீட்டெயிலுமே நமக்கு வந்து ஷோ ஆகுது. இது மட்டும் இல்லாமல் அவங்க கீவேர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்கள். நான் இப்போ என்னோட டயட் டிப்ஸோட சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால Uma diet tips, weight loss in Tamil, weight loss videos, இதெல்லாம் என்னோட கீவேர்டு, நான் பர்சனலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கீவேர்டு. இதே மாதிரி உங்களோட கேட்டகரி வைஸ் இருக்கக்கூடிய வீடியோவோட சேனல் என்ன கீவேர்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெளியே ஓப்பனாக வந்து காட்ட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலோட ஓவரால் கேட்டகரி, நான் இந்த டைப்பில் வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்போனா என்ன பண்ணணும், அந்த டைப்பில் வீடியோ போடக்கூடிய பீப்புளோட சேனலோட URL எடுத்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க எந்த மாதிரியான கீவேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த சேனல் அவங்களோட சேனலில் வளர்ச்சிக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து நம்மளோட சேனலில் கீவேர்டை செட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு முக்கியமான மிஸ்டேக் வந்து பண்ணக்கூடாது. என்னென்னா, ரொம்ப சூப்பராக ஓடிட்டு இருக்க ஒரு சேனலில் அவங்க சேனலோட கீவேர்டு எடுத்து நம்ம வந்து நம்மளோட சேனலில் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப தப்பாயிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வெயிட் லாஸ் சேனலோட வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா யார் வெயிட் லாஸ் சேனலில் அதிகமாக டாப்பில் இருக்கிறாங்களோ அவங்களோட கீவேர்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டால் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நான் வெயிட் லாஸ் சேனலில் இருந்துக்கிட்டு ஒரு நல்லா சமைக்கக்கூடிய குக்கிங் சேனலோட கீவேர்டு எடுத்து யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் நோ யூஸ். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் ரிலேட்டடாக கண்டென்ட்டாக போஸ்ட் பண்ணக்கூடிய சேனலோட கீவேர்டு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம பார்த்தது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் எதுக்கு, நம்மளோட ஓவரால் சேனலோட கீவேர்டு இப்படி செட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது ஏதாவது உங்களோட கேட்டகரியில் நீங்கள் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண போகிறீங்க. அந்த ஒரு வீடியோக்கும் நம்ம வந்து கீவேர்டு செட் பண்ணணும். மக்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலோ இல்லை ரெக்கமெண்டேஷனில் போகக்கூடிய விதமாக நம்மளோட கீவேர்டு வந்து எப்படி செட் பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். அதே யூடியூப் அப்படிங்கிற ஆப்ஷனில் நமக்கு காம்படிட்டிவ், நம்மளோட காம்படிட்டிவ் ஆப்ஷன் அப்படி வரக்கூடிய வீடியோவில் நம்ம வந்து சூஸ் பண்ணிட்டோம். அதில் வந்து நம்ம ஹெட்டிங் கொடுக்குறோம். நீங்கள் எந்த மாதிரியான டாப்பிக்கில் வீடியோ போட போகிறீங்களோ அதை ஹெட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கான அந்த ஹெட்டிங்க்கான கீவேர்டு வரும். இங்கே பாருங்கள், நான் வந்து வெயிட் லாஸ்க்காக கொடுத்துருக்கிறேன். இப்போ வெயிட் லாஸ்க்கான கீவேர்டு இவ்வளோ வருது. மற்ற சேனலில் வச்சிருக்கக்கூடிய ஒரு கீவேர்டு வந்து வருது. இதில் 10 வீடியோஸோட ஆப்ஷன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ கீவேர்ட்ஸ் இருக்கா. இதில் நம்ம வந்து ஒரு 10-20 கீவேர்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ்ட் ஆஃப் கீவேர்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீவேர்டு தான் நம்ம சேனலோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் ஒரு முக்கியமான காரணம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கீவேர்டு மூலமாக தான் மக்கள் சர்ச் பண்ணாலோ இல்லை மக்கள் ஒரு விதமான டாப்பிக்கை தேடிக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட வீடியோவும் அவங்களுக்கு கொண்டு போய் ஷோ ஆகிறதுக்கு இந்த கீவேர்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இந்த ரெண்டு விஷயமுமே நம்மளோட சேனலோட Views increase பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடில் தான் நம்மளோட சேனலோட கீவேர்டும் நம்ம செட் பண்ணணும். அதோட நம்ம டெய்லி அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட கீவேர்டும் செட் பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த டூலை யூஸ் பண்ணி உங்களுக்கு காம்படிட்டிவாக இருக்கக்கூடிய சேனலோட கீவேர்ட்ஸ் என்னெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த ஆப்ஷன் ஆல்ரெடி தெரியும் அப்படின்னு சொல்லுங்கள். டெக்குக்காரங்க நம்மளோட தமிழ் டெக்கில் சொல்லாத விஷயங்களை தான் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சின்ன சின்ன மிஸ்டேக் விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத தான் நான் வந்து டிப்ஸாக கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சம்மந்தமான சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாத்தையுமே நான் வந்து டிப்ஸாக கொடுத்துட்ருக்கேன். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும் யூடியூப் டிப்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.